Friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு மோட்டிவேஷ்னல் டாபிக் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு pregnancy confirm ஆயிருக்கு அப்படின்ற வார்த்தை எனக்கு சொல்லணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க மோட்டிவேஷ்னல் ரிலேட்டடான வீடியோ தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லி ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு pregnancy confirm ஆயிருக்கு அப்படின்னு சொல்லணும்னு ரொம்ப ஆசையாக இருக்காக்கா. இந்த இந்த வார்த்தையோட வலிகள் என்னன்றது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இது இந்த வார்த்தையோட வலி என்னன்றது உங்கள உங்களாலையும் கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வார்த்தை நம்ம லைஃப்ல சொல்ல மாட்டோமா? ஒரு டைமாவது இந்த வா இந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம யூஸ் பண்ண மாட்டோமா? ஆமாங்க, என்னப்பா நான் ஏதாவது குட் நியூஸா? ஆ ஆமாங்க, கன்ஃபார்ம் ஆயிருக்கு, ரெண்டு மாதம் ஆகுது, மூணு மாதம் ஆகுது அப்படின்ற வார்த்தை நம்ம எப்போதான் லைஃப்ல சொல்லுவோமா? ஐ மீன் வந்து சொல்லுவோமா மாட்டோமா அப்படின்னு கூட ஒரு சில பேர் திங்கிங்ல இருப்பீங்க. கண்டிப்பாக சொல்லுவீங்க. என்னோட வாழ்த்துக்கள். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இன் இன்னும் ஒன் ஒரே ஒரு மாசத்துல நீங்கள் சொல்கிறீங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். கண்டிப்பாக வித்தின் ஒன் மந்த்தில் வந்து நீங்கள் அடுத்த மாதம் வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு, எனக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சு, pregnancy confirm ஆயிருச்சு, நானும் கர்ப்பமாக தான் இருக்கேன் அப்படின்ற வார்த்தை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவீங்க. அது நடக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து அதாவது வந்து சொல்ல மாட்டோமான ஆசையாக இருக்கு அக்கான்றது ஓகே, குட். அதாவது அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து எப்போதான் சொல்லுவோம் அப்படின்றது அந்த திங்கிங் வந்து ஓகே. அந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம சொல்லுவோமா வாழ்க்கையில, நம்மளாம் சொ சொல்றதுக்கான இது இருக்கா, கடவுள் கொடுத்துருக்காரா அப்படின்றது நெகட்டிவ் தாட்ஸ். ஓகே, அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸாக இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க, ரைட்டுங்களா? உங்களோட ஆசை நிறைவேறும். அந்த நம்பிக்கை வந்து விட்டுறக்கூடாது நம்ம எப்பயுமே. உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த கான்ஃபிடென்ட் லெவல் வந்து குறைய குறைய வந்து பேபியும் உங்களை நம்பாது. நீ உங்களுக்கே நம்பிக்கை இல்லை உங்கள் பேபி உங்கள் வயிற்றுல வரும்ன்ட்டு, உங்கள் பேபி எப்படி உங்களை நம்பி வயிற்றுக்கு வரும் சொல்லுங்க? பேசிக்காக திங்க் பண்ணி பாருங்க. நம்ம ஒருத்தவங்கள நம்பினாதான் அவங்க நம்மளை நம்புவாங்க. பேசிக்காக இது வந்து நம்ம எது கொடுக்குறோமோ அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுன்றது இயற்கை. ஸோ நீங்கள் உங்கள் பேபி மேலே நம்பிக்கை வச்சாதானே உங்கள் பேபி உங்களை நம்பும், கரெக்டு தானே? அப்போது கண்டிப்பாக வந்து நம்பிக்கையாக நானும் pregnancy confirm ஆவேன், எனக்கு குழந்தை வரும், என் குழந்தை என் கூட விளையாடும், பேசும், இந்த இந்த சொசைட்டியில் வந்து நானும் வந்து எல்லாத்தையும் எல்லாரோட எதிரிக்கு இடம் கொடுக்காம நானும் இருப்பேன். லைஃப் என்னை பற்றி கேவலமாக பேசினவங்க எல்லாருக்குமே என் ப என் பேபி பதில் சொல்லும் அப்படின்றத ம மைண்டில் வச்சுக்கிட்டு அடு அதுக்கு அடு அதுக்கு அடுத்தது என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணுமோ நான் அதை எடுக்கலாமே தாராளமாக. ஸோ எதனால் நான் சொல்கிறேன்னா, ஒரே பாயிண்ட்டுப்பா, நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆவேன்னு நம்புனா மட்டும்தான் உங்களால் ப்ரெக்னென்ட் ஆக முடியும். உங்கள் பேபி உங்களை நம்பும். நம்ம அம்மா நம்பிக்கையை வீண் போகக்கூடாது, நம்ம அம்மாவோட நம்பிக்கையை வந்து நம்ம நோகடிக்க கூடாது. ஸோ அம்மாவோட நம்பிக்கையை நிறைவேற்றணும் அப்படின்ட்டு உங்கள் பேபி வயிற்றுக்கு வரும். சிம்பிள் கான்செப்ட், ஓகேங்களா? ஸோ இந்த செகண்ட்ல இருந்து நெகட்டிவ் தாட்ஸை தூக்கி எறிங்க. கண்டவங்க என்ன வேணுமாலும் பேசிட்டு போட்டோம், பேசிட்டு இருக்கவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. நாளைக்கு நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தையும் தூக்கி கொஞ்சிட்டு இருப்பாங்க. ஸோ வந்து அதாவது வந்து நான் அப்பவே சொன்னேன் அப்படின்ற மாதிரி மாத்தி, இந்த நாக்கு பாருங்க, நாக்கு இருக்கு பாருங்க, நாக்குல வந்து நரம்பு இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஹ் நாக்குல நரம்பு இல்லாம பேசாத அப்படின்னு ஒரு சில பேர் கோவத்துல சொல்றதை பார்த்திருக்கேன். அது உண்மைதான். இந்த நாக்குல வந்து நரம்பு இல்லையாம், நரம்பு இல்லாதனால என்ன வேணுமாலும் பேசலாம்னு சொல்லி பேசுவாங்களாம் அந்த மக்கள். மாத்தி மாத்தி பேசுற உலகம் தான் இது. நீங்க நல்லா இருந்தாலும் உங்களை தூற்றும், ரைட்டுங்களா? நீங்க வந்து கெட்டு போனாலுமே உங்களை தூற்றும். நான் அப்பவே சொன்னேன் இப்படி பண்ணாதன்ட்டு, கடைசியில இப்படி ஆயிடுச்சுன்னு இப்படி மாத்தி பேசும். இதுவே நீங்க நல்லா முன்னுக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்பவே சொன்னேன் எனக்கு இவளை பத்தி தெரியும் அப்படின்னு இப்படி மாத்தி பேசும். ஸோ நீங்க அதெல்லாம் வந்து இக்னோர் இக்னோர் நெகட்டிவ் தாட்ஸ், போ விட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். ஆஹ் அந்த தனுஷ் சொல்லுவான்ல, எச்சு துப்பி காத்துல விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அது மாதிரி வந்து அந்த மாதிரி பேசுறவங்களை வந்து எச்சு தான் துப்பணும், ரைட்டுங்களா? ஸோ உங்களை உங்களை பத்தி தவறா பேசுறவங்க, உங்களை பத்தி ஏளனமா பேசுறவங்க, இலக்காரமா பேசுறவங்க பேசட்டும், அதுலதான் அவங்களுக்கு சந்தோஷம்னா நம்மளால நாலு பேர் சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே, விட்டுருங்க, அவ்வளவுதான், சிம்பிள் விஷயம், ஓகேங்களா? ஆனா இதுல வந்து நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்க வின் பண்ணிருவீங்க. ஐ மீன் வந்து சாரி, அவங்க வின் பண்ணிருவாங்க, நீங்க தோந்துருவீங்க லைஃப்ல. ஸோ உங்களை கஷ்டப்படுத்தணுன்ற ஒரே நோக்கம்தான் அவங்க உங்களை டிச் பண்றாங்க. நீங்க கஷ்டப்பட்டு அவங்க வின் பண்ணிருவாங்கல்ல. ஸோ நீங்க கஷ்டப்படக்கூடாது, இன்னும் ஹாப்பியா இருக்கணும், இன்னும் நீங்க ஹாப்பியா இருந்துட்டே இருக்கணும். அவங்க அவங்க முகம் பாக்குற மாதிரியே நீங்க ஹாப்பியா இருக்கணும், கரெக்டா? இப்போ அது what ever, அது யாரா இருந்தாலும் சரி, மாமியா இருந்தாலும் சரி, நாத்தனா சரி, தங்கச்சி, அக்கா, பக்கத்து வீடு, சொந்தக்காரங்க, அத்தைங்க, யாரா இருந்தாலும் சரி. ஸோ அவங்க பார்க்குற மாதிரி நீங்க சந்தோஷமா இருக்கணும். அப் என்னடா நம்ம இவ்வளோ பேசுறோம், அவ எதுவுமே காதுல வாங்காம அவ பாட்டு ஹாப்பியா தானே இருக்கா அப்படின்னு அவங்க நினைக்கணும். அப் நீங்க நல்லா சந்தோஷமா இருந்தாதான் உங்க மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், உங்க பாடி ஸ்ட்ரென்த் ஆகும், எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம தூக்கம் வரும். தூக்கம் வந்தாதான் நீர்க்கட்டி பிரச்சனைலாம் வராது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கும். சுத்தி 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 உங்க பேபிக்கு தான் ஏன் ப்ராப்ளம். சிம்பிள் விஷயம். நீங்க ஸ்ட்ரெஸ் ஆகிறனால, நீங்க அழுகிறனால, நீங்க தூக்கம் இல்லாம இருக்கனால, மத்தவங்க அதை பேசுறாங்களே நம்மளுக்கு ஒரு குழந்தை இல்லையேன்ற கவலையில இருக்கிறனால சுத்தி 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 உங்க பாடி தான் அஃபெக்ட் ஆகும், உங்க பேபி வயிற்றுக்கு வரதுக்கு தான் லேட் ஆகும். சிம்பிள் விஷயம், ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே என்னால ஒருத்தர், என்னால நான் நான் சொன்ன இந்த ஸ்பீச்னால ஒருத்தர் வந்து மாறி உங்களோட ரெகுலர் லைஃப் வந்து உங்களுக்கு பேபி தரிச்சா அதை விட சந்தோஷம் எதுவுமே இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே pregnancy confirm ஆகணும்னு சொல்லி நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.